إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆன் சுன்னா ஒளியில் அன்றாட பிரார்த்தனைகள் என்ற உங்களது துஆ தொகுப்பிலே சஃபா மலையடியை அடைந்ததும் இன்ன சஃபா வல் மர்வத மின் ஷஆயிரில்லா அப்தஉ பிமா பத அல்லாஹு பிஹி என கூற வேண்டும் என்பதாக பதிவு செய்திருக்கின்றீர்கள். இவ்வாறு சஃபா மலையடியை அடைந்ததும் இன்ன சஃபா வல் மர்வத மின் ஷஆயிரில்லா என்ற அந்த குர்ஆன் வசனத்தின் ஆரம்ப பகுதி, இதனை மட்டும் ஓதுவதா அல்லது அந்த வசனத்தை முழுமையாக ஓதுவதா? ஏனென்றால் சுனன் நசாயி என்ற நூலில் இருக்கின்ற ஹதீஸை ஆதாரமாக கொண்டு அந்த வசனத்தை முழுமையாக ஓத வேண்டும் என ஒரு சிலர் கூறுகின்றார்கள். இதில் எது சரியானது? அல்லது வசனத்தின் ஒரு பகுதியை ஓதினாலும் சரி, முழுமையாக ஓதினாலும் சரி என்று இரண்டுமே ஆகுமானதா? இது பற்றி அறியத்தாருங்கள் என அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. சஃபா மலை அடியை அடைந்ததும் இன்ன சஃபா வல் மர்வத மின் ஷஆயிரில்லா அப்தஉ பிமா பத அல்லாஹு பிஹி என்பது நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறியது என்பதில் எல்லளவும் சந்தேகம் கிடையாது. அதற்குரிய ஆதாரத்தையும் நாம் வழங்கி இருக்கின்றோம். சஹீஹ் முஸ்லிமிலே இந்த ஹதீஸ் காணப்படுகின்றது. அதன் தமிழ் மொழிபெயர்ப்பு ஆயிரத்தி இருநூத்தி பதினெட்டு என இலக்கமிட்ட அந்த மொழிபெயர்ப்பிலே நாம் காணலாம். சுனனன் நசாயிலே சஹீஹான ஹதீஸாக இதற்கு மாற்றமாக இன்ன சஃபா வல் மர்வத மின் ஷஆயிரில்லா என்ற ஆரம்ப பகுதி மட்டுமல்ல, முழுமையாக நபி அவர்கள் அதனை ஓதினார்கள் என எந்த ஒரு ஹதீஸையும் அது பற்றி நாம் அலசியும் எமக்கு கிடைக்கவில்லை. எந்த ஒரு சஹீஹான ஹதீஸிலும் சுனனன் நசாய் மட்டுமல்ல, எம்மால் முடிந்தவரை சஹீஹான ஹதீஸிலே இது பற்றி நாம் தேடிய போது அந்த வசனத்தை நபி அவர்கள் சஃபா மலைக்கு ஏறுவதற்கு முன்னதாக முழுமையாக அதனை ஓதினார்கள் என எந்த ஒரு சஹீஹான ஹதீஸையும் நாம் காணவில்லை. இந்த உண்மையை சவுதி அரேபியாவின் பிரபல்யமான ஆலிம்களில் ஒருவராகிய அல் உத்தைபி என்ற ஆலிம் அவரும் இந்த உண்மையை பதிவு செய்திருக்கின்றார். இந்த வசனத்தை முழுமையாக ஓதுவது சரியல்ல, ஏனென்றால் அதற்கு ஆதாரமாக எந்த ஒரு சஹீஹான ஹதீஸும் கிடையாது என்ற உண்மையை பதிவு செய்திருக்கின்றார். எப்படியோ ஒட்டு மொத்தத்தில் வஹியின் அடிப்படையிலே வாழ கடமைப்பட்ட நாம் குறிப்பாக இபாதத்துக்களில் நபியின் சுன்னாவை மிகச் சரியாக அறிந்து அதனை பின்பற்ற வேண்டும். எனவே உம்ராவின் போது தவாஃப் முடித்ததன் பிறகு சஐ செய்ய ஆரம்பிக்கின்ற நாம் சஃபா மலையிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். அந்த மலைக்கு ஏறுவதற்கு முன்னால் நபி அவர்கள் கூறியது போன்று இன்ன சஃபா வல் மர்வத மின் ஷஆயிரில்லா அப்தஉ பிமா பத அல்லாஹு பிஹி என்றுதான் கூற வேண்டும். நபி அவர்கள் ஓதிய அந்த வசனத்தின் ஒரு பகுதி அதனைத்தான் ஓத வேண்டும். அந்த வசனத்தை முழுமையாக ஓதுவதென்பது நாம் அறிந்த வரையில் நபி வழி அல்ல, சஹீஹான ஹதீஸில் உள்ளதல்ல. எனவே தவறாக புரிந்த அந்த நடைமுறையை எவரும் செய்யக்கூடாது. நபியை பின்பற்றி நாம் இங்கே பதிவு செய்தது போன்று அந்த வசனத்தின் ஆரம்ப பகுதியை ஓதிவிட்டு அப்தஉ பிமா பத அல்லாஹ் என நபி அவர்கள் கூறியது போன்று கூற வேண்டும். அந்த வசனத்தை முழுமையாக ஓதுவதற்கு நாம் அறிந்த வரையில் சஹீஹான எந்த ஹதீஸிலும் ஆதாரம் கிடையாது. எனவே அதனை முழுமையாக ஓதக்கூடாது என்பதே சரியான சட்டமாகும்.